போல் சியோட second round match Rising Star versus Joker Sports ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை, அஞ்சு ஓவர் மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் மோகன். First over first one ball ஒரு தலைக்கு மேலேன்னு பார்த்தா yes, mid on fielder long off sorry mid off வரைக்கும் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணார். ஒரு single. Second one Prashanth on strike. வர விட்டு ஆட பார்த்தாரு. Slower delivery white. Sorry போன பால் ஷஃபிள் பண்ண காரணத்தினால அங்கே டாட் பால் கொடுத்துட்டாங்க. தேர்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போய் நின்னார். நல்லா டேக் ஆன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஸோ போன மேட்ச் போலவே இந்த மேட்ச்லையும் பெரிய லெவலில் ரன்னை பதிவு பண்ணாமல் பிரசாந்த் அவரோட விக்கெட்டை இழக்கிறாருன்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனா Prem. Fourth one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. One more dot ball. Next one ஆஸ்டாருங்க mid விக்கெட்டில் கண்டிப்பாக தாண்டி போகும். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டரே வைக்கல, வச்சாலும் பிடிக்க முடியாத டிஸ்டன்ஸுக்கு தான் போயிருக்கீங்க. பிரேம் பேட்லேருந்து முதல் ஆறு, இந்த மேட்சுக்கான முதல் ஆறு.
Next one. ஆஸ்டாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அதே திசை தாங்க. ரிசல்ட்லையும் சேஞ்ச் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு. Back to back back to back ரெண்டு ஆறோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவராக ரெண்டு சிக்ஸோட பத்து ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாண்டி எக்ஸ்ட்ரா கவர்லையும் ஃபீல்டர் வச்சிட்டாங்க, சுவிட்சுக்கிட்டுக்கும் ஃபீல்டர் வச்சிட்டாங்க. அதை பார்த்து தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. செல்லமாக ஒரு தட்டு தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுலர் பாஸாக போன காரணத்தினால நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க பவுலர்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கன்சியூட்டாக மூணாவது ஆறு தொடர்ந்து அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறமும் அடிச்சிருக்காரு ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தெரியா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர்ஸ் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு. அங்கே ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அடிக்கலைங்க, லைஃப் கிடச்சிருக்குங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் சைடு ரெண்டு ஃபீல்டர் தான் வெளில, ஆனால் ஆஃப் சைடு மூணு ஃபீல்டர் வெளில வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்டா டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டு போயிடுச்சு. பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணுவாங்க, பவுண்ட்ரி போயிருக்கு. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃபு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க ஜோக்கர் ஸ்போர்ட்ஸ். தேர்ட் ஓவர் படம் எங்கள் செந்தில்.
நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணாங்க. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு, ரெண்டு ரன். நல்ல backup. Next one third man fielder பொறுமையாக நின்று பாலை கலெக்ட் பண்ணார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் பேட்டில் குத்தி தாங்க வந்துச்சு. அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் ஜாக்கிங் லென்த் கரெக்டாக போட்டான்னு சொல்லலாம். பேக் ஹோல் பால் ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் பேக்கப் கரெக்டாக இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா ரன்னாக கூட இருக்கும். நல்ல பேக்கப் கரெக்டாக ஸ்டாப் பண்ணார். ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஆறு. அவர் அடிக்கிற எல்லா சிக்ஸுமே கண்ட்ரி திசையில் தெளிவாக ஆடினார். இந்த மாதிரி ஸ்லோயரை கரெக்டாக போட்டார். ஸோ அஞ்சு பால் நல்லா போட்டிருந்தாரு. ஸ்லோயரை இழுத்து முன்னாடி முன்னாடி போட்டுக்கிருந்தாரு. ஒரு தப்பான பால் அதை கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டான்னு சொல்லலாங்க பிரேம். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கு நாலாவது ஓவர் போட எங்கள் ஜீவா ஃபுல் டாஸ் கண்டிப்பாக அடிச்சிருவாருங்க. பிகேதேசமில் பவுண்ட்ரி போயிடுச்சு. Next one again up to yorking வித்தே கொடுக்காத பந்து டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். மிஸ் ஆயிடுச்சுங்க. பிரதாபன் எனக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிங்கிள். போன பால் ஒரு full toss no ball, free hit ball தெளிவாக போட்டான்னு சொல்லலாம். ஃப்ரீ ஹிட்டை கரெக்டாக சேவ் பண்ணிட்டாரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் விழுகும். ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க பொறுமையாக. ஒரு சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. காலில் பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் கோவிட் கோட்டு வரைக்கும் விரட்டி போய் ஆடி இருக்கான்னு சொல்லலாம். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா எப்போவுமே ரன்னிங்கில் பாஸாக இருப்பார் பிரதாப். போயிட்டாருங்க அந்த எண்ணில். இந்த எண்ணிலையும் வந்துட்டாங்க. ரெண்டு ரன். போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. அகைன் ஒரு free hit ball full toss விக்கெட்டானு பார்த்தா ஓடியாண்டாருங்க குடு குடு குடுன்னு. கீப்பர் தடுத்து போட்டு எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க. அகைன் ஒரு no ball. Last one ball again free hit ball. நேருக்கு நேர் தைரியமாக ஃப்ரீ ஹிட் பால் அப்படிங்கிற பட்சத்தில் பேட்டை விட்டார். ஃபீல்டர் கையில் தான் போயிருந்துச்சு. அப்படி இருந்தும் ஒரு சிங்கிள்.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடி நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் செந்தில் ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு. ஸ்டாப் பண்ணுறாரு. சூப்பர் ஸ்டாப்புங்க, எக்ஸலண்டான ஸ்டாப் இங்கே ஃபீல்டர் விஜய். ஆனால் விரட்டி அடிக்கிறதுக்குள்ளே இங்கே சிங்கிள் ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஸோ ரெண்டு ஓடுவாங்கன்னு நினச்சேன், ஓடலை, ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காரு ஃபீல்டர் அதன் காரணமாக. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் விரட்டி கரெக்டாக பாலுக்கு வந்தாருங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார். இதுக்கு முன்னாடி பாலை ஸ்டாப் பண்ணார் பாண்டி. What an effort. இங்கே விரட்டி பாலுக்கு போனாரா, நான் பிடிக்க முடியலங்க. ஸோ தேர்ட் மேனில் இருந்து ஃபைனலில் பின்னாடி வரைக்கும் விரட்டி போனாரா, நான் பிடிக்க முடியல. ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டுருச்சுங்க. கண்டிப்பாக இதுவும் பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, தெளிவாக போட்டார். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படிச்சு, ஆனால் தெளிவான மீட் இல்லை. பாண்டி விரட்டி பாலுக்கு போனார், அவரை தாண்டி போன இன்னொரு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணாங்க. சூப்பர் ஸ்டாப்புங்க ஃபீல்டர். அதுக்கப்புறம் கீப்பர் இங்கே கரெக்டாக கேதர் பண்ணலை, அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க ஜோக்கர் ஸ்போர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பூபதி வேரேஷன் பவுலர்னு நினைக்கிறேன். ரெண்டு ஸ்டெப்பில் போட்டார். ஐயையோ, ரெண்டு ஃபீல்டரையும் ஏமாற்றி போயிடுச்சு. லக்கி பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க boundary. So full toss ball ஏமாந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ரெண்டு ஃபீல்டரும். செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, நிற்க வச்சு மாறுறாங்களா? Yes, wicket. Next one ஸ்டம்பில் wicket எடுத்து கொடுத்துருக்காருங்க. இருக்க பால் மீட் பண்ண எங்கள் கர்ணா. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, பேட்டில் பல்ல டாட் பால். Fifth one again ஒரு ஸ்லோயர், ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் சரியாக என்ன பிடிக்கல, சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி ஆகிருக்கும், அங்கே ஃபீல்டரே வைக்கல. எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க, எழுபத்தி மூணு டார்கெட். கரெக்டாக பன்னெண்டு ரெண்டு ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எங்க ஜோக்கர் ஸ்போர்ட்ஸ். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் வந்துட்டாங்க, Karthi and Ranjith. Opening batsman தான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒய்டு, அதில் சிங்கிள் ஒன்று ஓட்டாங்க. ரஞ்சித் இருக்கார் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸோ ஒய்டு போட்டு இவர் மாறி ஃபர்ஸ்ட் பால் இவர் தான் விக்கெட் ஆகணும்னு இருந்திருக்கும் போல், விக்கெட் எடுக்கிறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக விக்கி குயிக்கராக உள்ள வந்துட்டான்னு சொல்லலாம். சிங்கிள் இல்லை, dot ball. Third one support பண்ணி போயிருக்காரு. அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பு தான் நினைக்கிறேன். எஸ், நல்ல take on, one more wicket. மூணு பாலில் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாருன்னு சொல்லலாம் எங்கள் Murugesh. Next one Madhav on strike.
Low full toss third மேனில் fielder நல்லா ஸ்டாப் பண்ணாங்க. ரெண்டு வரலங்க, ஸ்டாப் ஆகி நின்ட்டாங்க. பேக் டு பேக் விக்கெட் விழுந்த காரணத்தினால ஃபிஃப்த் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டாக தட்டிட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். போன ball out of man, no ball, free ball. தைரியமாக அடித்தார். ஆனால் ஸ்லோயர் அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஃபீல்டர் நல்ல கேட்சை பிடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது, ஓடி எடுத்த ரன்னு கன்சிடர் ஆகும். சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் சிக்கனமான ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இங்கே ரெண்டு விக்கெட் எடுத்து முருகேஷ். முதல் ஓவருக்கு அஞ்சு ரன். செகண்ட் ஓவர் போட Sivaganga Simi box to box Ranjith defence mind set ஆடி இருக்காரு. அதிகபட்சம் ரெண்டாவது ட்ரை பண்ண முடியுமான்னு பார்த்தா தன்ராஜ் பாஸ்ட்டாக வந்தார். அதன் காரணமாக சிங்கிள். செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு. சூப்பர் ஆறு. யங்ஸ்டர் யங்ஸ்டர் பேட்லேருந்து மாதவ பேட்லேருந்து. தேர்ட் ஒன் ட்ரை வாட பார்த்தாரு. குயிக்கராக போட்டிருக்காரு முன்னாடியே இழுத்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே மிட் விக்கெட்டில் பிரசாந்த் பூஸ்டாருங்க ஜம்ப் பண்ணி நல்ல கேட்ச். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணால் எங்கள் பாண்டி ஃபுல் டேஸ். அதே ஃபீல்டர் கேட்சை பிடிச்ச ஃபீல்டர்ட்டே பால் தேடி போயிருக்குன்னு சொல்லலாம். சின்ன மிஸ்ஃபீல்டு, பவுண்ட்ரி போயிடுச்சா இங்கே. ஸோ இந்த ஃபீல்டர் மறைக்கும் போது ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினச்சேன், பவுண்ட்ரி போயிருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போய் வெல் லெஃப்ட் எடுத்தார். டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டஃபிள் பண்ண காரணத்தினால ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் தன்ராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு பிடிச்சிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே தன்ராஜ். பாலோட next one குயிக்கோ delivery dot ball. Third one அதிவேகமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா தன்ராஜ் ஜாலியாக விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு ஒன் மோர் விக்கெட்டு. ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கிறாரு இங்கே தன்ராஜ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே விஜய் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டாருன்னு சொல்லலாம். டைமிங் கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு. Leg bye no run dot ball. மூணாவதோட last one again உடம்புல தான் பட்டிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு லெக் பை. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் இங்கே தன்ராஜ். மூணு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க அஞ்சு விக்கெட்லேருந்து. நாலாவது ஓவர் பட ரவி. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கிங் வித்தே கொடுக்காத பந்து தன்ராஜ் கையில் போயிருக்கு ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் அதே ஃபீல்டர் இந்த முறையும் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக பார்த்தா டேரக்ட் ஹிட் அடிச்சாரா நான் உள்ளே வந்துட்டாருங்க சேஃபாக.
Next one bowler கைக்கே போயிடும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பால் இது வரைக்கும் பெரிய அளவில் ரன்னு போக விடாமல் நல்லா போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ரவி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஏந்தி விட்டுருக்காரு நேருக்கு நேர். ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ரஞ்சித் பால் வரைக்கும் வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்கல. ஜாலியாக ரெண்டாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க இங்கே. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பா. எஸ் போயிடுச்சு. ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணலை. லாஸ்ட் ஒன் ஸ்டாப் பண்ணலங்க. ஃபீல்டர் தெரிச்சு போய்க்கிறதுக்கு இன்னொரு ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்களா? எஸ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு பிரேமங்க. ஒன்று ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நல்லா பேக்கப் முருகேஷ். நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் பட அரவிந்த். நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கு வாய்ப்பா. எஸ் முருகேஷ் நின்ன இடத்துக்கே கை போச்சுன்னு சொல்லலாம். விக்கெட் ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு. தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் பாலுக்கு போகிறாருன்னு பார்த்தா உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க ரஞ்சித். நல்ல எஃபோர்ட் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக பவுண்டரி போக வேண்டியதாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஓடி இருக்க ரெண்டு ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆனாருங்க. இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் இதுக்கு வாய் பவுண்டரி வாய்ப்பா. அகைன் நல்ல ஸ்டாப் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் ஃபீல்டிங்கில். ஸோ துரிதமாக செயல்படுறாங்க. மூணு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நாலாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் நாலாவது ரன்னும் ஓட்டாங்க. சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கா? யார் கேட்சுக்கு போகிறான்னு பார்த்தா தன்ராஜ். நல்ல take and one more wicket. எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே செம்ம பேஸில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப் ஆங்க பிகைன் த ஸ்டம்பில். டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட இங்கே முத்துப்பாண்டி ஃபர்ஸ்ட் பால் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க அரவிந்த். நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு அங்கே தன்மனில் அரசு. செம்ம பாஸ்டாக இவரும் விரட்டி போக பவுண்ட்ரி போகலை, பாலே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒன்று ரெண்டாவது இன்னும் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க இங்கே. Next one four delivery shuffle பண்ண காரணத்தினால டாட் பால் கொடுத்துட்டாங்க செகண்ட் லைனில். ஃபோர்த் ஒன் ஒரு மாதிரி முகத்தை திருப்பிக்கிட்டு அடிச்சாரு. நோ லுக் ஷாட்டு. பவுண்ட்ரியா இல்லைங்க, ஃபீல்டில் தெளிவாக நின்று தான் பிடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் மறிச்சு அடித்தார். இந்த முறையும் ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. இது ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள்.
லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் நல்லா டேக் அண்ட் பிடிச்சது. விக்கெட் இல்லை, கேட்ச் இல்லை, மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். இதோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க ஜோக்கர் ஸ்போர்ட்ஸ். ஸோ இன்ன டேவில் சி போர்டில் முதல் அணியாக குவார்ட்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே ஜோக்கர் ஸ்போர்ட்ஸ்.